கௌரவிக்கின்ற நிகழ்வு தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பராமரிப்பு பிரிவு டாக்டர் ஜோவந்தா திவ்யா அவர்களின் அவர்களுக்கான மலர் மாலை அவிழ்த்து கௌரவிப்பு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அன்போடு அழைக்கின்றோம். கிருஷ்ணராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். செயலாளர் ஜாவந்தா அன்பு.
உண்மையில் நான் இந்த வேலையை பொறுப்படுத்த பிறகு எத்தனையோ இடங்களில் இந்த பனை வெட்டப்படுவதை கண்டு அதிர்ச்சி அடைந்து, இப்போது நான் அந்த அதிர்ச்சி அடையவில்லை. கடந்த காலங்களில் மக்களிடம் வந்து முறைப்பாடுகளுக்கு நான் ஒரு நடவடிக்கையும் எடுக்க இயலாத நிலையில் இருந்தேன். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து இந்த பொறுப்பை தந்தவுடன் நான் செய்த முதலாவது வேலை இந்த பனை மரங்கள், இந்த நீதிமான்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பனை மரங்கள் வெட்டப்படுவதை நிப்பாட்டுகின்றேன். எல்லோருக்கும் தெரியும் இந்த பனையின் பயன்கள் எத்தனை என்று சொன்னால் நூறு, ஆயிரம், பத்தாயிரம் என்று எல்லோரும் சொல்லுவார்கள். ஆனால் விளங்கக்கூடிய ஒரே பெருமதியில் சொன்னால் இந்த ஒரு பனம்பழத்தை இன்றைக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு சர்வதேச சந்தையில் விற்கக்கூடிய ஒரு முடிவு பொருளாக மாற்றியிருக்கின்றோம். ஒரு பனம்பழம் ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஏற்றுமதியாகக்கூடிய நிலைமை கொண்டு வந்திருக்கின்றோம். என்றால் நேரடியாக பழம் அல்ல, அந்த பழத்திலிருந்து செய்யப்படுகின்ற பனம் பானம் வைன் வந்து இன்றைக்கு எக்ஸ்போர்ட் தரத்துக்கு வந்திருக்குது. அப்படி நீங்கள் கணக்கு பார்த்தால் நான் இந்த மருதங்கேணி பிரதேச செயலகத்திலிருந்து பதினைஞ்சு கிலோமீட்டர் இவ்வளவுத்துக்கும் வார அளவில் நான் ஒரு கணிப்பு ஒன்றை செய்தேன். கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் பனைமரங்கள் இருக்கு. உண்மையாக அது வறண்ட இடம் இல்லை. அந்த ஒரு மில்லியன் பனைமரங்களும் நிலத்துக்கு நீரை கொடுத்து கொண்டிருக்குது. அதில் பெறுமதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆயிரம் மில்லியனுக்கு, ஆயிரம் கோடிக்கு பத்தாயிரம் மில்லியன் பெறுமதியான ஏற்றுமதி பொருளை வருங்காலத்தில் தரக்கூடிய நிலைமையில வரும். அப்போ எங்களோட பிரதேச சபையின் செயலாளர் செய்திருக்கிற வேலை ஒரு சிறப்பான வேலை. இந்த மரம் இந்த இடம் முழுக்க ஒரு பிரதேச சபை வந்து பெரிய ஒரு வளத்தை அறுவடை செய்து தேசிய உற்பத்தியில் ஒரு பங்களிப்பு செய்யக்கூடிய நிலைமை ஒன்று வரும். இந்த சந்தர்ப்பத்துக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அடுத்தவர்களுக்கு நேரம் கொடுக்க கொண்டு நான் சுற்றி வந்துவிட்டு கூட விடயம் கதைக்க முடியாது என்பதால் இத்துடன் எனது உரையை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரதேச சபையின் செயலாளர் அவர்களுக்கும் பனை அபிவிருத்தி சபையினுடைய அடுத்து நான் இந்த இடத்துல வந்திருக்கிறேன்.
இந்த வகையில் ஒரு நல்ல விடயத்துக்கான ஆரம்ப புள்ளியாக.
ஜெவான் தண்ணி வாளி இருக்கும்.
தண்ணியை கொடுங்க. தண்ணியை கொண்டு.
அதனைத்
ஓகே. ரைட். ரைட். அண்ணா போங்க போங்க. ஓகே.